அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம vivasaya nanban channel. நான் பிரசாந்த். இயற்கை முறையில் நம்ம வந்து 100% நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கோழி பண்ணை, அது நாட்டுக்கோழி பண்ணை வந்து அமைச்சு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து முடியுங்க. 100க்கு 100% வந்து பாசிபிள் தான். நான் இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிகிட்ருக்கேன். என்னோட இந்த சீக்ரெட் நான் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் வந்து நல்லா மேய்ச்சல் முறையில் வந்து கோழிகள் வளர்த்தா மட்டும்தான் இது வந்து பாசிபிளுங்க. ஒரு கேஜி சிஸ்டத்துலையும் இல்லை வந்து ஒரு 25 சென்ட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் கம்மி லெவலில் வந்து நீங்கள் பார்ட்டிஷனாக பிரித்து பண்ணுறீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக 100% உங்களால் இயற்கை முறையில் பண்ணவே முடியாதுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு ஏக்கர் கணக்கில் நீங்கள் வந்து வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா வந்து பாசிபிளுங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-30 கோழி வந்து பண்ணீங்க அப்படின்னா இயற்கை முறையில் பண்ண முடியும். அதுக்கு மேலேங்கிறது ரொம்ப பாசிபிள் கம்மி தாங்க. அடுத்த முறை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபார்ம் எப்படி செட்டப் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்ககிட்ட எந்த விதமான கோழிகள் இல்லை, ஒரு 20 கோழி நீங்கள் வந்து புதுசாக வந்து வாங்குறீங்க. 20 கோழி வாங்கிட்டு நீங்கள் எந்த விதமான வேக்சினேஷன் போயிடாதீங்க. நீங்கள் வந்து பயப்படாதீங்க, நோய் வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி இருங்க. கண்டிப்பாக நோய் வரும். அந்த 20 கோழியில் ஒரு 10 கோழி ஒரு 15 கோழி கண்டிப்பாக இறந்து போகுங்க. நீங்கள் வந்து கவலைப்படக்கூடாது. அந்த மனதைரியம் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து பண்ணலாங்க. இல்லை அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ மீதி வந்து ஒரு 5 கோழி இருக்கும். அந்த 5 கோழி வந்து நல்லா வந்து ப்ரீட் பண்ணி அதுலேருந்து வந்து சிக்ஸ் எடுங்க. இந்த மாதிரி அதுலேருந்து பர்டிகுலர் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 3வது 4வது ஜென்ரேஷனில் கண்டிப்பாக நம்மளோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோழி வந்து பக்காவாக அடாப்ட் ஆயிருங்க. அந்த 5 கோழிலேருந்து நீங்கள் எது எதாவது டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த கோழியை நீங்கள் வந்து இறைச்சிக்காகவோ இல்லை நீங்கள் வந்து இறைச்சிக்காக வந்து பயன்படுத்திக்கோங்க. அது வளர்க்குறதுக்காக கொடுக்க வேண்டாம். அது உங்களோட விருப்பம், ஓகேங்களா. ஸோ மீதி அதை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கிற கோழிகள்லேருந்து நம்ம வந்து சிக்ஸ் ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அது பக்காவாக வந்து செட் ஆயிடும். இதுக்கு டைம் அப்படின்னா மினிமம் ஒரு 2 வருஷத்துலேருந்து ஒரு 3 வருஷம் வந்து டைம் எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களால் வந்து பொறுமையாக இருக்க முடியும் அப்படின்னா இதை நீங்கள் வந்து பண்ணலாம். அதே மாதிரி 100% இயற்கை முறையில் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் இருக்கிற வருமானத்தை மட்டுமே நீங்கள் வந்து முழுசாக நம்பி இருக்கக்கூடாது. உங்களோட வருமானத்தில் இது ஒரு பகுதி நேர வருமானமாக இருந்துச்சுன்னா மட்டும் தான் வந்து பாசிபிள். ஏன்னா திடீர்னு நோய் வந்துச்சு அப்படின்னா எல்லாமே வாஷ் அவுட் ஆயிரும். ஸோ அதனால் அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு திடீர்னு நோய் வந்து வாஷ் அவுட் ஆச்சுனாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து ரொம்பவுமே வந்து தயாராக இருக்கேங்க. நான் பெருசாக எதுவுமே முதலீடு பண்ணலங்க. நான் ஆரம்ப கட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆரம்பித்தேன். அப்போ ஒரு 5000 முதலீடு தான் ஆரம்பித்தேன். உங்களுக்கே தெரியும் அப்போ நான் எடுத்துகிட்டு போனால் மாட்டேனா அப்படின்ட்டு. என்னோட லாபத்தில் தான் வந்து நிறையா நான் வந்து இதில் சில லட்சங்களே வந்து நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து ஓகே எப்படி வந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வந்து தயாராக இருக்கேங்க. நான் இந்த இயற்கை முறையில் வந்து இப்போ நம்மளோட பெருவிட லைனேஜ் பெருவோட தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பக்காவாக லைனேஜ் வந்து செட் பண்ணி தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து கம்மி லெவல் நான் வந்து மெயின்டைன் பண்ணலான்னு இருக்கேங்க. இப்போதைக்கு என்கிட்ட ஒரு 15 விட, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ப்ரீடிங் சேவல் தாங்க வந்து வச்சிருக்கேன். 15 வடைக்கு ஒரு சேவல் அப்படின்னு நீங்கள் வந்து உடனே நினைக்காதீங்க. ஒரு 3 வடைக்கு தான் அந்த சேவல் இருக்கும். ஏன்னா ஒரு 3 விட வந்து அடையில இருக்கும், ஒரு 3 விட வந்து சிக்ஸோட இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வைஸில் இருக்கனால இது வந்து ரொட்டேஷன் மாதிரி இருக்கும். நான் வந்து கரெக்டாக பர்டிகுலர் அந்த சேவல் வந்து இந்த டைமிங்க்கு வந்து நான் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கன்னி விட சேவல் சிக்ஸ் மொத்தமாகவே வந்து என்கிட்ட ஒரு 100 உருப்படி அதுக்குள்ளே இருக்காதுங்க, ஒரு 50 தாங்க வந்து இருக்கும். ஸோ இதை நான் வந்து ஒரு 100 லெவல் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். 100 லெவல் எடுத்துகிட்டு போனாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, நான் இயற்கை முறையில் தான் பண்ணணும் அப்படிங்கிறதாங்க வந்திருக்கேன். ஸோ அது டிசீஸ் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுற ரெடியாக இருக்கேன். நீங்கள் மெயினாக மேய்ச்சல் முறையில் வந்து விட்டுருக்கணும். அதுக்கான தீனியை நீங்கள் வந்து ஒரு முக்கால்வாசியான தீனி வந்து மேய்ச்சல் முறையில் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கணும். அந்த மீதி காவாசி இருக்குது அப்படின்னா அந்த காவாசியான அந்த கொடுக்குற தீவனமும் நீங்கள் உங்களோட தோட்டத்திலே வந்து போட்டு எடுத்துக்கிங்கன்னா ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை அந்த ஃபீடை வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, கம்பெனிக்கு வந்து வாங்கி கொடுக்கவே கொடுக்காதீங்க.
என்ன ஆனாலும் நீங்கள் வந்து இந்த வேக்சினேஷன், இந்த கம்பெனி ஃபீட் இதெல்லாமே நீங்கள் வந்து போகாமல் இருந்தீங்க அப்படின்னா இது வந்து எடுத்துகிட்டு வர முடியும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இது நீங்கள் வந்து பகுதி ஒரு இன்கமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களால் வந்து பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா இது வந்து முழு நேரமாக இருந்தாலும் உங்களால் பேலன்ஸ் பண்ணலாம். திடீர்னு வந்து டிசீஸ் வந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்மளோட லைஃப் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதை வந்து நிறைய கிரிட்டிக்கலாக இருக்கும்ல. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் நான் சிக்ஸ் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து கோழியில் தாங்க வந்து அடை வைக்கிறேன். இன்குபேட்டர் அந்த மாதிரி நான் வந்து எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. சிக்ஸ் வந்து ஒரு வாரம் மட்டும் நான் வந்து அடைச்சி வச்சிருப்பேங்க. அதுக்கப்புறம் தாய்க்கோழியோட வந்து வெளியே விட்டுருவேங்க. எனக்கு வந்து இந்த உடக்காந்தினி விசாலையெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. நம்மளோட லைனேஜ் விடையெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. வந்து தூக்குனாங்களே இவங்க ஒரு 5 அடி வந்து பறந்துட்டு போயிட்டு அந்த விசாலையெல்லாம் உடக்காந்தினிலாம் வந்து அடிச்சு போடுறாங்க. ஸோ அதனால் வந்து பயந்துட்டு வரதில்லை. ஒரு 10 நாள் கழிச்சு வந்தாலும் ரிப்பீட் ஆகுது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கீரி பிரச்சனை இருக்குது. ஸோ ஏதோ ஒன்று வந்து நமக்கு வந்து நடக்க தானே செய்யும். ஸோ அதனால் வந்து ப்ராப்ளமில் ஃபேஸ் பண்ண ரெடியாக வந்து இருந்துக்கணுங்க. அடுத்தது அந்த ஒரு வாரத்துக்கு மேலே நான் வந்து மேய்ச்சல் முறையில் வந்து விட்டுருவேங்க. அந்த ஒரு வாரம் வரைக்கும் நான் வந்து கம்பு, அதுக்கப்புறம் வந்து மக்காசோளம் சிக்ஸ் வந்து சாப்பிட்ற மாதிரி வந்து உடச்சி வந்து போட்டுக்கோங்க. இவ்வளோ தாங்க வந்து பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த கட்டமாக நான் வந்து அசோலாவும் ரெடி பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேங்க. இவ்வளோ தாங்க. அதுக்கப்புறம் வந்து டெய்லி நான் வந்து தண்ணி மாற்றி வைப்பேன் அப்போல்லாம் இல்லை. நம்மளோட தொட்டி இருக்கும், அது லைட்டாக உழுதுட்டு இருக்கும். அதில் தாங்க போய் நம்மளோட சிக்ஸை நம்ம கோழி எல்லாமே தண்ணி குடிச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் என்னோட அந்த கூண்டு மாதிரி தாங்க வந்து வச்சிருக்கேன். எப்போவுமே வந்து ஏர் சர்க்குலேஷன் வந்து போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். கப்புன்னு அடைச்ச வரிச்ச மாதிரிலாம் இருக்காது. ஸோ ஒரு பரன் மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் ஒரு எச்சம் எல்லாமே கீழே போயிருங்க. அதனால் எதுவுமே பிரச்சனை இல்லை. நான் இப்படி தாங்க வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் முன்னாடியே நான் வந்து சொல்லிடுறேன், இதை நீங்கள் சக்ஸஸ் ஆனாலும் என்னை பாராட்டக்கூடாது, ஃபெயிலியர் ஆனாலும் என்னை திட்டக்கூடாது. அது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து சின்ன லெவலில் ஆரம்பிச்சு ஒரு 3 வருஷம் டைம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து செட் பண்ணி முடியுங்க. முக்கியமான ஒரு விஷயங்க, என்னோட வீட்டிலேருந்து அதிகபட்சம் ஒரு 200 மீட்டர்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய பிராய்லர் கோழி முட்டை பண்ணை வந்து இருக்குங்க. ஸோ அந்த பண்ணை இருந்தும் எனக்கு வந்து பெருசாக வந்து நோய் தாக்கல் எதுவுமே வரவே இல்லைங்க. வந்துச்சுனாலும் நான் வந்து அது இறந்துச்சுனாலும் அதை வந்து கண்டுக்க மாட்டேன். மீதி இருக்கிறத வச்சு கரெக்டாக ப்ரீட் பண்ணிக்குவேங்க. நம்மளோட பக்கத்து தோட்டத்திலே வந்து கோழிங்களுக்கெல்லாம் வெள்ளைக்கழிச்சல் இருந்துச்சு. அந்த கோழியை வந்து நம்ம கட்டித்தரலாம் மேய்ஞ்சிட்டுலாம் போச்சு. ஸோ அப்போ கூட வந்து நம்ம கோழிங்களுக்கு பெருசாக எதுவுமே வர கிடையாதுங்க. நான் மூலிகை கூட எதுவுமே இப்போலாம் பயன்படுத்துறதில்ல. நீங்கள் என்னமோ மூலிகை தாராளமாக வந்து இயற்கை முறையில் வந்து பயணிக்கலாங்க. ஸோ நான் கரெக்டாக இது கிட்டத்தட்ட இதுக்கு எனக்கு வந்து 3 வருஷம் ஆச்சுங்க. நான் டைம் எடுத்து இந்த லைனேஜ் வந்து ஒரு 8 மாதம் ஆகுதுங்க. ஸோ அந்த 3-4 வருஷத்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இந்த 8 மாதத்துல எனக்கு சில இழப்புகள்லாம் வந்துச்சுங்க. நான் ஒரு 16,000 ரூபாய் போட்டு சேவலாம் வாங்கிட்டு வந்தேன். அது கூட எனக்கு வந்து இதெல்லாம் வந்துச்சுங்க. ஸோ அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருந்து அந்த நான் நஷ்டத்துலேயும் நான் வந்து சமாளித்து நான் இப்போ வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிட்டேங்க. என்கிட்ட இப்போ விடைகள் அப்படிங்கிறது நம்மளோட ப்ரீட் அப்படிங்கிறது பக்காவாக செட் பண்ணிட்டேன். சேவலும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு 1 or 2 years வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிடுவாங்க. நம்ம வந்து இது பேட்ச் பேட்சாக நான் வந்து பிரித்து வச்சிருவேன். ஸோ அப்போ வந்து அந்த சேவலும் நம்ம பக்காவாக அந்த லைனேஜாக வர மாதிரி இப்போ ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு இன்னும் வந்து ரொம்பவுமே சௌகரியமாக இருக்குங்க. இந்த 100% இயற்கை முறையில் வளர்க்குறப்ப நமக்கு வந்து வரது எல்லாமே முக்கால்வாசி லாபமாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியுங்க.